எப்படின்னா, நான் இங்கே வரும்போது மலைச்சாமி அண்ணன் எங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் வேலை பார்த்தாரு. அவர் நான் வந்தோன்னே அவர் ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டாரு. என்னைய ட்ரீ வீட்டில் மாட்டி விட்டு போயிட்டாரு. அவர் எனக்கு மலைச்சாமியை பார்த்தீங்களா, அதை தான் சார் தேடிக்கிட்டு இருக்கேன், வண்டி விட்டு ஏற்றணும் அப்படின்னு. மேடம் அப்படிலாம் செய்யாதீங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது, தப்பு அப்படின்னு. மேடம் தீ சொன்னா சுற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சின்ன பொண்ணு அப்படிலாம் செய்யக்கூடாது மேடம், அது தவறான வார்த்தை, செய்யக்கூடாது. என்ன இப்படி சொல்றாரா? அப்புறம் போக போக பழக பழக அவரோட எப்படி இருக்கிற குழந்தை, சின்ன குழந்தை இருக்காங்களா அது மாதிரி. அப்புறம் செல்வப்பிரியா தனம்லாம் வரும்போது சைக்கிள் வாங்குறதுக்கு நான் அங்கே இருந்தேன், ஊர்ல இருந்தேன், லீவ்ல தான் இருந்தேன். சொல்லிக்கிறேன். அப்ப செல்வப்பிரியாவுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தது எல்லாமே வீட்டு அரேஞ்ச் பண்றது. அப்புறம் இப்போ ரீசெண்டாக நான் அம்மா போட்டு போயிருந்தேன். யார் கேட்டாங்களோ இல்லையோ தெரியல, அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டாரு. அது எனக்கு எங்க அப்பா கேட்ட மாதிரி இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் கண்ணன் சார், சத்தியமா சொல்றேன், இனிமே இப்படி ஒரு போஸ்ட்மேனை நாங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஜூனியர் சீனியர்னு பார்க்கறதே இல்லை. அது மாதிரி மேடம் கேம்ப் அரேஞ்ச் பண்ணாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் மாட்டுவோம் லோகோவுக்கு கேரேஜுக்கு. நீங்க போய் சார் நீங்க ஓப்பன் பண்ணிருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி, ஓ ஓகே மேடம், அது வந்து தான் சொல்லுவார், ஓகே மேடம் போயிடுறேன் அப்படின்னு. கரெக்டா லஞ்சுக்கு வந்து என்னை அனுப்பிடுவாரு. அது ஒரு விஷயம். அது மாதிரி கொடி விற்கிறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளை நான் கூட பின்வாங்குவேன், அவர் பின்வாங்கவே மாட்டார். வாங்க மேடம் போவோம், வாங்க மேடம் போவோம் போவோம்னு என்னை இழுத்துட்டு போவார். Thank you so much sir. உங்களோட சர்வீஸ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு காலங்கள் நீங்க அமையாது, யாருக்கும் அமையாது. Thank you so much.
அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அதிகமா பேசல, இதை விட அக்கா ஆபீஸ்ல பேசும்போது சத்தம் அதிகமா கேட்கும். அடுத்தபடியாக எங்களுக்குள்ள எவ்வளவு கருத்து வேற்றுமைகள் அதிகமாக இருந்தாலும் இப்படியெல்லாம் நிகழ்ச்சி நடத்துறதை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி நிகழ்ச்சி நடத்தியதை முதல்ல பார்த்தது சண்முகவேலன் அண்ணன் அவர்களை பார்த்துதான். அவர் ஒண்ணு பண்ணாரு, அதை வச்சுதான் நாங்கள் இப்படி டெவலப் பண்ணி நான் கொண்டு வந்தோம். தயவு செய்து சண்முகவேலன் அண்ணன் அவர்களை, அண்ணே மெதுவா பேசாம நீ சத்தமா பேசலாம்ண்ணே, நீ மேடையில ரொம்ப மெதுவா பேசுவானே, தயவுசெய்து பேச அன்புடன் அழைக்கின்றேன்.
பாராட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து அஞ்சல் துறை ஊழியர்கள் அனைவருக்கும் வருக வருக வரவேற்கிறோம். அதே போல் மற்றும் கண்ணன் அவர்கள் உறவினர்கள், குடும்பத்தார் அனைவரையும் விழா தலைமை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். என்ன சொல்றதுன்னா, கண்ணன் கோவம் வராது. நான் வந்து ஜாயின் பண்ணேன் இப்போ புதுசாக 2018இல்.
போட்டா இதுல ஏறிச்சு. அது போகும் அனுப்பிச்சா போகும்.
இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிருந்துச்சு ஆஃபீஸில், குரூப் அது. அதில் கூட ஒரு கண்ணன் எல்லாரையும் அரவணைப்பார்.
இதா?
அரவணைத்தில் அவர் கண்ணன் சொல்கிறத விட மன்னன் சொல்லலாம், கண்ணனத்தோட மன்னன் சொல்லலாம். அதேமாதிரி எல்லா எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொன்னாக்கா சில நேரத்தில் கோவம் வரும். ஏதாவது ஒரு வேலை செய்யணும், அதை செய்யுங்க போங்க, ஏஎஸ்பி சொன்னால் கூட எஸ்எஸ்பி சொன்னால் கூட கோவம் வரும். அவருக்கு அந்த மாதிரி ஒரு கோவம் வர்றதுன்றது எல்லாத்துலேயுமே ஒரு இதாக போயிடுவார். அதனால் அவர் ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த விழா வந்து மிக சிறப்பாக அமைய அவருக்கே தெரியும் எல்லாரையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவருக்கு. அதனால் கடவுள் வந்து அவருக்கு எல்லா வரத்தையும் கொடுக்கணும். இனிமேல்ட்டு ஆரோக்கியமான அந்த உடல் வலிமை பார்த்தா சின்ன பையன் மாதிரி தான் இருக்கார். சுறுசுறுப்பு அதிகம், வேகமாக போவார், வேகமாக வருவார். அதனால் கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதேமாதிரி எல்லாருடைய சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் இந்தமாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணுன்றதையும் கடவுள் அவருக்கு கொடுக்கணும், நீண்ட ஆயுள் கொடுக்கணும். அவங்களுடைய மனைவி மக்களோட குடும்பத்தோட.